நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அவர் கடவுளா மனிதனா இல்லையா? டேய், அதுதான்டா முருகர் வந்து நடந்து போன பாதை, இது இப்போ போட்ட பாதை, இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, இந்த மக்கள் நடந்து போகிற பாதை. அது வந்து கிட்டத்தட்ட விஜயநகர பேரரசு அந்த காலத்தில் போட்டது. அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை பாதை ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. ஆனால் இந்த பாதை இருக்குதா, சின்ன பாதை, சின்னதாக, அது வந்து முருகரே மலை மேலே இருந்து தேவைப்படும் போது கீழே வந்து இங்கே இருக்கிற ஏரி இருக்கு இல்லையா, வையாபுரி ஏரி, அதில் குளிச்சுட்டோ இல்லை யாரையார் சந்திச்சுட்டோ மறுபடியும் மலை மேலே போயிருப்பார். பெரியாரும் உனக்கு பிடிக்கும், கார்ல் மார்க்ஸை பிடிக்கும், உன் பையன் பேரே கார்ல் மார்க்ஸு. அப்படி இருக்கும்பொழுது நீ என்ன நீ போய் வந்து கோயிலில் உட்காந்துட்டு வசனம் எழுதுற அப்படின்னு கேட்பார். அப்போ நான் சொல்லுவேன், முருகனே ஒரு கம்யூனிஸ்ட் தாங்க அப்படின்னுவேன். முருகன் போட்டு ஒரு துண்டே சிவப்பு தாங்க அப்படின்னுவேன். முருகனுடைய வரலாறை படிச்சிங்கன்னா அவரே ஒரு புரட்சிவாதி தாங்க. நம்ம கமல் சாருக்கு வந்து இந்த வரலாறுலாம் நல்லா படிப்பார் அவர். நான் கமல் சார் ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுவேன். அவர் முதல் போட்ட வேஷம் வந்து முருகன் வேஷம். அலெக்சாண்டர் தான் மிகப்பெரிய போர் வீரன் சொல்லுவாங்க வரலாற்றில். அவருக்கு சின்ன வயசில் வைக்கப்பட்ட பேர் என்னன்னாக்கா, அவருக்கு வந்து முருகன் பேர் தான் வச்சிருக்கார், கந்தஸ்தான் பேர் வச்சிருக்கிறார். நான் அந்த பழனியில் தங்கியிருக்கும் பொழுது அங்கே இருக்கிற சித்தர்கள் மூலிமா நிறைய இந்த வரலாறுகள்லாம் நான் அங்கே வந்து பழனியில் நான் தங்கியிருந்தேன். நான் சும்மா ஹோட்டலில் திறக்க போனேன். நான் ரெண்டு நாள் மட்டும் தங்கலாம்னு நினச்சேன். நான் அந்த நேரத்தில் ஓய்வு நேரத்தில் அங்கே இருக்கிற சித்தர்கள் நிறைய இருப்பாங்க. அங்கே போகர், அந்த என்ன சொல்ல, புலிப்பாணி சித்தர்னு ஒரு வம்சாவழியே இருக்காங்க. முருகர் காலத்தில் வாழ்ந்து சித்தர் பரம்பரை அது. அவங்களெல்லாம் கூட்டி வச்சு நிறைய பழைய கதைகளை கேட்டு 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 எனக்கு வந்து பழனி மேலே ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஏன் நல்ல காற்று இருக்குது பழனியில், தண்ணி சூப்பர், அதாவது கொடைக்கானல் வாட்டர் சூப்பராக இருக்குது, தங்கிறதுக்கு இடம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எது சுபம் ஹோட்டலில் எனக்கு தங்கிறதுக்கு, கோயில் மேலே போய் இது பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கே ஒரு என்ன தோணுச்சுன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து சொத்து சுகம் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் அவனுக்கு எல்லாத்த விட முக்கியமாக என்னன்னா நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல உணவு, நல்ல சுற்றுச்சூழல், ஆக பஞ்சபூதங்கள் எங்கே நல்லா இருக்குதோ அந்த இடத்துல வாழும்போது தான் உடல் சுகாதாரமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் எனக்கு அப்பப்போ வந்து இது கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் வந்துடும்.
சிட்டியில் என்னன்னாக்கா அடிக்கடி டஸ்ட்டு அதிகம், காரு, இங்கே ஒரே பொல்யூஷன். நீங்கள் வந்து இது சும்மா ரோட்டில் பார்த்தீங்கன்னா புகையாக போயிட்டுருக்குதுங்க இல்லையா? அங்கே அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது அதிகமாக. அப்படி இருக்கிற இடத்துல எனக்கு இந்த இடத்துல இருந்தால் உடம்புக்கும் நல்லா இருக்கும் போல தெரியுது. இதுக்கு தான் முருகரே வந்து இங்கே வந்திருப்பார் போல தெரியுது. இங்கே பஞ்சபூதங்கள் நல்லா இருக்கிறதுனால தான் முருகர் கோயிச்சிக்கிட்டு வந்தவர் அங்கேயே கூட டவுன்லேயே இருந்திருக்கலாம். மதுரையில் தான் பிரச்சனை வந்திருக்கு. மதுரையிலே ஒரு பக்கம் அவர் வந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு டவுனுக்கு போயிருக்கலாம், ஒரு அரண்மனையில் தங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இயற்கையான சூழ்நிலைக்கு ஏன் வந்தார்னா, இந்த இயற்கையை வந்து முருகன் விரும்பி இருக்கிறாரு. அது வந்து தம் சுகாதாரத்துக்கு நல்லதுன்னு நினச்சிருக்காரு, மன அமைதிக்கு நல்லதுன்னு நினச்சிருக்கிறாரு. பஞ்சபூதங்களை முருகன் விரும்பி அந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு நான் ஒரு பகுத்தறிவாக தான் சிந்திச்சேன். அப்போ முருகன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தார்னா பல தடவை யோசனை பண்ணி தான் தேர்ந்தெடுத்திருப்பார். அந்த அந்த கோயில் இருக்கிற சித்தரே சொன்னார், முருகனுக்கு வந்து கோயிச்சுக்கிட்டு வரும்பொழுது முதல்ல கொடைக்கானல் மேலே இருக்கிற குறிஞ்சாண்டவர் மலையில் தான் வந்து தங்கியிருந்தாராம் கொஞ்ச நாள். அப்புறம் அங்கே குளிர் அதிகமாக இருக்குதுன்றதுனால அதுலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு வந்து கடைசியில் எங்கே வந்திருக்காங்கன்னா பழனியில் வந்து செட்டில் ஆனார். எனக்கு இந்த இடத்துல இருந்தால் உடம்புக்கும் நல்லா இருக்கும் போல தெரியுது, இதுக்கு தான் முருகரே வந்து இங்கே வந்திருப்பார் போல தெரியுது. இங்கே பஞ்சபூதங்கள் நல்லா இருக்கிறதுனால தான் முருகர் கோயிச்சுக்கிட்டு வந்தவர் அங்கேயே கூட டவுன்லேயே இருந்திருக்கலாம். மதுரையில் தான் பிரச்சனை வந்திருக்கு, மதுரையிலே ஒரு பக்கம் அவர் வந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு டவுனுக்கு போயிருக்கலாம், ஒரு அரண்மனையில் தங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இயற்கையான சூழ்நிலைக்கு ஏன் வந்தார்னா, இந்த இயற்கையை வந்து முருகன் விரும்பி இருக்கிறாரு. நான் கதை வசனம் எழுதுகிறேன், எவ்வளோ செலவு, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஹோட்டலு சாப்பாடு எல்லாம் சேர்த்தா ஐயாயிரம், எதுக்கு வேஸ்ட்டு உங்களுக்கு, நீங்கள் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு ஒரு காரில் என்னுடைய உதவி உதவியாளர்கள் பூரா அதில் ஏற்றிக்கிட்டு, அதாவது வேனில் சமையல் பண்ணுற ஒரு தம்பியை வந்து எனக்கு இருக்காங்க பர்சனலாக கம்பெனியில், அவரையும் தூக்கி போட்டுக்கிட்டு உதவியாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு பேரை வர சொல்லிட்டேன். ஊருக்கு போகல, நான் அங்கே தான் இருந்தேன். வர சொல்லி அந்த சுப ஹோட்டலுடைய மாடியில் ஒரு ரூமில் அங்கேயே சமையல் ஃபுல்லாக பண்ணிவிடுவாங்க. எனக்கு சாப்பாடு அங்கே தான். நான் என்ன பண்ணேன், கதை வசனம் எழுதுகிற வேலையை எங்கே வச்சுக்கிட்டேன் தெரியுமா? பாம்குரோவில் எழுதிட்டு இருந்த கதை வசனம் எழுதின நான் பழனியில் இருக்கக்கூடிய யானை படிக்கட்டுன்னு ஒன்று இருக்குது. பழனியில் வந்து மக்கள் பாதை, மக்கள் வந்து நடந்து போகிற படிக்கட்டு ஒன்று இருக்குது. அது வந்து மக்கள் பாதை, ஜனங்கள்லாம் வந்து காவடி எடுத்துக்கிட்டு அது வழியாக போய் மேலே போய் சாமியை கும்பிடுவாங்க. ஆனால் யானை பாதைன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்களில் யானைகள் மேலே வந்து திங்ஸ் வச்சு, அப்போல்லாம் வந்து இது வரல, எது இந்த அந்த மேலே போகிற அந்த ட்ரெயின்லாம் வந்து ஆப்ரேட் ஆகலை. அதனால் திங்ஸ் வந்து பழங்காலத்தில் வந்து என்னென்னா முருகன் கோயிலுக்கு தே அபிஷேகம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிற திங்ஸ் பூரா அப்போ அந்த இப்போ இப்போ வந்து இது இருக்குது. இது என்னன்னாக்கா அந்த கிரைன் மாதிரி அதெல்லாம் இருக்குது. இப்போ அப்போ வந்து வந்து மேலே எடுத்துகிட்டு போனால் தூக்கிட்டு தான் போகணும். மனுஷால் வந்து அவ்வளோ பொருட்களை அபிஷேக பொருளை எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்காக அதே போல் மலை மேலே இருக்கிற கடைக்கு தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்காக யானையை பயன்படுத்துவாங்க. அந்த யானை அந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே போய் திங்ஸ் இறக்கிட்டு கோயிலுக்கு தேவையானதெல்லாம் இறக்கிட்டு சாமிக்கு பூஜைக்கு தேவையானதை இறக்கிட்டு டெய்லி வந்துடும். அதுக்கு யானை பாதைன்னு பேர். அது மற்ற நேரத்தில் மூடிடுவாங்க, அங்கே யாரும் வரமாட்டாங்க. அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து ஒரு கதை வசனம் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்த உடனே படங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சீக்கிரம் ஒரு மாதம் எழுத வேண்டியது இருபது நாள்லேயே எழுதிட்டேன். காரணம்னா அமைதியான சூழ்நிலை. இப்போ பாம்குரோவில் ரூம் போட்டிருக்கும்போது யாராவது ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுத்துருவாங்க, வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசுவாங்க, சொந்த பந்தம் யாராவது வந்து வந்துடும், வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வந்து உடனே ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் டைவெர்ட் ஆகிடும். ஆனால் நாங்கள் அங்கே இருந்ததுனால ஃபோனே நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம், மேலே மலைக்கு வச்சுக்குவோம். அதனால் அமைதியான சூழ்நிலையில் வேக வேகமாக அழகாக கதைகள்லாம் எழுதி எல்லாம் அந்த படம்லாம் எங்களுக்கு ஹண்ட்ரட் டேஸ் நல்லா இட்டு. அப்போ உடனே என்ன சொல்லிட்டேன், இனிமேல் தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒரு மாதம் இங்கே தான் நான் பழனியில் தான் வந்து கதை வசனம் எழுதுவேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு தொடர்ந்து பழனியில் நான் கதை வசனம் எழுத ஆரம்பித்தேன். என்னுடைய மூணாவது படத்துலேருந்து அங்கேருந்து எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் கடைசியில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து ஒரு மாதம் நான் வந்து பழனியில் இருப்பேன். சமையல் வெஜிடேரியன் மேலே செய்வாங்க. நாங்கள் கூட்டுட்டு போகிற பச அசிஸ்டண்ட்டு நாங்கள் ட்ரெஸ் எப்படி போட்டுக்கோன்னா, ஏன்னா சினிமாக்காரங்க தெரிஞ்சால் ரெண்டு பேர் வரவங்க போகிறவங்களாம் விசாரிப்பாங்க, உங்கள் படம் பார்த்தேன் சார், அது நல்லா இருக்குது, இது ஆன்மீக கோயில், இது அமைதி கெட்டுக்கூடாதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு மஞ்சள் துண்டை போட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு ஒரு சாமி கும்பிட வந்த அதே இதில் இருப்போம். அப்புறம் எங்ககிட்ட அனாவசியமாக பேச மாட்டாங்க, யாரும் தெரியாமையே உட்காந்து இந்த மாதிரி கதை வசனத்தெல்லாம் எழுதுவோம் நாங்கள். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் யானை படிக்கட்டுக்கு உட்காந்துட்டு எழுதுகிற இடம் என்ன எங்கன்னா, அது வந்து மக்கள் நடந்து போகிற படிக்கட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கும் யானை படிக்கட்டுக்கும் இடையில சில சில குன்றுகள்லாம் இருக்குது, சின்ன சின்னதாக. அந்த அந்த மலைக்கு இன்பிட்வீன்லேயே இந்த பக்கம் யானை படிக்கட்டு, இந்த பக்கம் வந்து மக்கள் மக்கள் ஏறி போகிற படிக்கட்டு, இந்த பக்கம் யானை படிக்கட்டு, இந்த பக்கம்னா ரெண்டுக்கும் இடையில ஒரு பத்து இருபது குன்றுகள் இருக்குது. அந்த குன்றில் வந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து ஒரு ஒரு செதுக்கி வச்சுருக்கிறாங்க, சின்ன படிக்கட்டு மாதிரி. அந்த காலத்தில் சும்மா அப்படி கால் ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறது, நடந்து போகிறவங்களுக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பழைய படிக்கட்டு சின்னதாக இருந்தது.
அப்போ நாங்கள் கிண்ட அதுங்க அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது, நல்ல மரம். அந்த மரத்துங்க உட்காந்து பேசும்போது சொல்லுவோம், இது எதுக்கு சின்னதாக ஒரு படிக்கட்டு போடுறாங்க பழனிக்கு, இந்த பக்கம் வந்து மக்களுக்கு போகிறதுக்கு தனி பாதை இருக்குது, இன்னும் யானை பாதை இருக்குது, இது எதுக்கு சின்னதாக படிக்கட்டு இருக்குது, பழைய படிக்கட்டு மாதிரி லைட்டாக குத்தி அது கால் ஸ்லிப் ஆகாமல் யாரோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்களே தேவையில்லாமல் அப்படின்னு பசங்க கேட்பாங்க அசிஸ்டண்ட்டு. நான் சொன்னேன், டேய் அதுதான்டா முருகர் வந்து நடந்து போன பாதை, இது இப்போ போட்ட பாதை, இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, இந்த மக்கள் நடந்து போகிற பாதை. அது வந்து கிட்டத்தட்ட விஜயநகர பேரரசு அந்த காலத்தில் போட்டது. அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை பாதை ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. ஆனால் இந்த பாதை இருக்குதா சின்ன பாதை, சின்னதாக, அது வந்து முருகரே மலை மேலே இருந்து தேவைப்படும் போது கீழே வந்து இங்கே இருக்கிற ஏரி இருக்கு இல்லையா, வையாபுரி ஏரி, அதில் குளிச்சுட்டோ இல்லை யாரையாவது சந்திச்சுட்டோ மறுபடியும் மலை மேலே போயிருப்பார். இவர் அவர் நடந்து போன பாதையில் தான் நம்ம உட்காந்துங்கிறோம்ப்பா, அந்த பாதம் இங்கே தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ பசங்க கேட்பாங்க, அவர் கடவுளா மனிதனா இல்லையா, அவர் கடவுளுன்றாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க நடந்து போனாருன்றீங்க அப்படின்னு. எப்பா மனிதனும் தெய்வமாகலாம் இல்லையா? அந்த வகையில் வந்து அவர் மனிதனாக இருந்து தெய்வ ஒரு பெரிய ஒரு மா ஒரு அரசனாக மாறி அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு வந்து தொண்டுகள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பெரிய தெய்வ நிலையை அடைஞ்சு முருகன் ஒரு தெய்வம், தமிழர் தெய்வம் அப்படின்ற ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கு அப்புறம் பின்னாடி மக்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் எங்கேயாவது தவம் வந்திருப்பார், காட்டில் கீட்டில் இருந்து கடவுள் நிலை, அது என்னன்னா எல்லாத்தையும் கடந்த நிலை, அதுதான் கடவுள். அப்படி போய் அப்புறம் இயற்கையோடு மறைஞ்சிருப்பார். முருகனுக்கு வந்து பிறப்புன்னு ஒன்று இருக்கும்போது மறைவுன்னு ஒன்று இருக்குமையா அப்படின்னுவேன். நான் பகுத்தறிவாதி, கம்யூனிஸ்ட்டு, அதே நேரத்தில் முருகன் கோயிலுக்கு தொடர்ந்து போய் கதை வசனம் எழுதுவேன். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கம்யூனிஸ்டில் அடிக்கடி மாநாடு நடக்கும். நானாக நடக்கும்போது என்ன கூடுவாங்க, ஜெயகாந்த ஐயாலாம் வந்து கலந்துக்குவார், தாப்பாண்டியெல்லாம் கலந்துக்குவார். அப்போ என்னை கேட்கும்போது எனக்கு தொலைபேசியில் பேசுவாங்க, நீங்கள் மாநாட்டுக்கு வரணும் தோழர் அப்படின்வாங்க. எங்கே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் பழனியில் யானை படிக்கட்டில் உட்காந்து இந்த மாதிரி வந்து வசனம் எழுதிட்டுருக்கிறேன் அப்போ அதனால அப்படின்னு அதுவும் எங்கள் வீட்டில் கேட்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்க ஃபோன் தொடர்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் வந்து முக்கியமான ஆள், அவர் வந்து மாநாட்டுக்கு தேவைப்படுறது கேளுன்னு பிறகு அப்புறம் நாங்கள் ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி இரவு என்கிட்ட காண்டாக்ட் பண்ணும்போது அவர் கேட்டார், நீ கம்யூனிஸ்ட் ஆச்சே, பெரியாரும் உனக்கு பிடிக்கும், கார்ல் மார்க்ஸை பிடிக்கும், உன் பையன் பேரே கார்ல் மார்க்ஸு, அப்படி இருக்கும்பொழுது நீ என்ன நீ போய் வந்து கோயிலில் உட்காந்துட்டு வசனம் எழுதுற அப்படின்னு கேட்பார். அப்போ நான் சொல்லுவேன், முருகனே ஒரு கம்யூனிஸ்ட் தாங்க அப்படின்னுவேன். முருகன் போட்டுக்கிற துண்டே சிவப்பு தாங்க அப்படின்னுவேன். முருகனுடைய வரலாறை படிச்சிங்கன்னா அவரே ஒரு புரட்சிவாதி தாங்க. அவர் தவறுகள், அதாவது சூரபதுமன் எதிர்த்து சண்டை போட்டதும் ஒரு அநியாயத்தை எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு, இந்திரன் எதிர்த்து சண்டை போட்டதும் அநியாயத்தை எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு. வாழ்க்கையில் வந்து அதாவது நல்லதுக்காக மக்களுக்காக வாழ்நாள் பூரா போரிட்டவர் வந்து முருகருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போது எனக்கு அவங்களே சிரிப்பாங்க, என்னங்க முருகரையும் கம்யூனிஸ்டையும் ஒன்றாகிறீங்கன்னு. கம்யூனிசம் இன்றைக்கி வந்ததுங்க, அன்னைக்கு அதாவது கார்ல் மார்க்ஸ் இன்றைக்கி வந்தார். கார்ல் மார்க்ஸ் ஒரு இப்போ இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தார். ஆனால் அன்னைக்கு இருந்த முருகன் தான் உண்மையான முதல் கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம் அப்படின்லாம் நான் வாதம் பண்ணுவேன் அவங்ககிட்ட, சிரிப்பாங்க அவங்க. ஆக நான் வந்து முருகன் வேற, கார்ல் மார்க்ஸ் வேற, பெரியார் வேறெல்லாம் நான் பிரித்து பார்க்க மாட்டேன். ஏன்னா அவங்க வரலாறுகளே என்ன பார்த்தீங்கன்னா போராட்ட வரலாறு. பெரியார் வாழ்நாள் பூரா போராடினார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ் வாழ்நாள் பூரா போராடி இருக்காரு. முருகனும் வாழ்நாள் பூரா போராடி இருக்காரு. அவரது எல்லாமே படை வீடுகள் தான். நீங்கள் பாருங்க, முருகன் கோயிலுன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாம் படை வீடுன்னு சொல்லுவாங்க. ஆறு படை வீடுன்னா என்ன, ஆறு இடத்துலையும் படைகளை திரட்டி வாழ்நாள் பூரா போரிட்டு இருக்கார். நீங்கள் புராணத்தை எடுத்து படிச்சா கூட போர்க்கடவுள் யாருன்னு வந்தாக்கா முருகன் தான் வரும். முருகனும் மாறி வாழ்நாளில் நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து போரிட்டவர் கிடையாது. அலெக்சாண்டர்னு ஒருத்தர் சொல்கிறோமே, அவருக்கே வந்து சின்ன வயசில் அவங்களுக்கு பேர் அலெக்சாண்டர் தான் மிகப்பெரிய போர் வீரன்னு சொல்லுவாங்க வரலாற்றில். அவருக்கு சின்ன வயசில் வைக்கப்பட்ட பேர் என்னன்னாக்கா அவருக்கு வந்து முருகன் பேர் தான் வச்சிருக்கார். கந்தர்ஸ்தான் பேர் வச்சிருக்கிறார். சிக்கந்தர் அப்படின்னு, சிக்கந்தர் ஷா, கந்தர் ஷான்னு பேர் வச்சுக்கிறான்னா அப்போ முருகனை வந்து பேர் பேர் வைக்கிறா, அந்த பையன் வீரனா வருவான் அப்படின்னு நினச்சி அலெக்சாண்டருக்கே பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் முருகனை பற்றி அந்த இடத்துல அந்த கோயிலில் அதுவும் பதினெட்டு வருஷம் தொடர்ந்து ஒரு மாதம் போய் உட்காந்தேன்னா நான் வந்து திங்கையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் அசிஸ்டண்ட்டு கூட கதை பேசுவேன். அந்த மீதி இருக்கிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பேரும் அவங்களுக்கு லீவ் விட்டுட்டு அந்த சித்தர்களோட சேர்ந்து நான் வந்து முருகன் வரலாறை படிக்கிறது, தலை வரலாறு படிக்கிறது, இதே வேலையை தான் பண்ணுவேன் நான். இப்போ நம்ம பிரபலமான நடிகராக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நடித்தது வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அந்த தலைப்பு எங்கே அவங்களுக்கு கிடைக்குதுன்னா, அவர் அந்த ஏரியாவை சேர்ந்தவர், முதல் ஏரியாவை சேர்ந்தவர். நான் பழனியில் இருக்கும்போது அந்த பழனியில் நான் கதைவாசனம் எழுத போகும்போது ஒரு இளைஞர் கூட்டம் என்கிட்ட வந்து, ஐயா பழனியில் நாங்கள் வருத்தப்படாத இளைஞர் சங்கம்னு ஒன்று வச்சுருக்கிறோம், அதை நீங்கள் வந்து தலைமை தாங்கி பேசணுன்னாங்க. என்னடா வருத்தப்படாத வாலிபர் சங்கன்றீங்க, பொறுப்பற்றவங்க மாதிரி தெரியுதே. வருத்தப்படாதவன்னா அப்பா பற்றி வருத்தப்பட மாட்டான், அம்மா பற்றி வருத்தப்பட மாட்டான், படிப்பு பற்றி வருத்தப்பட மாட்டான், அப்படிலாம் இருக்குது அப்படின்னா. அப்படி இல்லையா, நீங்கள் வந்து எங்கள் நிகழ்ச்சி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. தலைப்பு ஒரு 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 ஈர்ப்பு இருக்கணுன்றதுக்காக அப்படி வச்சுருக்கிறோம் நாங்கள். நான் போனேன், நல்ல அற்புதமான நிகழ்ச்சியெலாம் நடத்தினாங்க, நல்ல நிகழ்ச்சியெலாம் நடத்துனாங்க. அப்புறம் ஆண்டுதோறும் எனக்கு கூப்பிடு, ஏன்னா நான் அந்த ஆண்டுதோறும் நான் ஒரு மாதம் அங்கே இருக்கேன்ல, நான் ஊர்காரன் ஆகிட்டேன்ல பழனியில். அப்போது அங்கே அங்கே இருக்கக்கூடிய எல்லா கடைக்காரங்களுக்கும் எனக்கு தெரியும், பழக்கமாயிட்டாங்க. ஒரு மாதம்னும் போது அப்படி தொடர்ந்து வரல அப்படி. அப்போ இருக்கும் பொழுது நான் வந்து அவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷம் இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துக்கு பண்ணேன். அவங்க கூட ஒரு தடவை சொன்னாங்க, எங்கெல்லாம் கூட எங்கள் இந்த எங்கள் எங்கள் நிகழ்ச்சியில் இருக்கிற விஷயங்கள்ல எங்கள் ஆளுங்கள்லாம் கூட நீங்கள் நடிக்க வைக்க வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் எடுக்கிறது குடும்ப படமாக எடுக்கிறேன் ஐயா, அதில் நீங்கள் இளைஞர்களாக இருக்கீங்க, இளைஞர்களை வச்சு படம் எடுக்கும்போது நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் எனக்கு பயன்படுத்துகிற சந்தர்ப்பம் வரல. அப்புறம் பார்த்தா வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு தலைப்பு வந்தது, படம் சிவகார்த்திகேயன். நான் அப்போ தொலைபேசியில் அங்கே பேசினேன், இது யாருப்பா உங்கள் தலைப்பு வச்சுருக்கலான்னு. இல்லைங்க, எங்கள் எங்ககிட்ட கேட்டு எங்ககிட்ட அனும அனுமதியோடு தான் செய்கிறாங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது அந்த இது விஷயங்கள் வந்து. இப்போது நம்ம அந்த முருகர் இருக்கார் இல்லையா, இந்த முருகர் மேலே நான் ஈடுபாடு வந்து தொடர்ந்து பழனியில் போய் கதைவாசனை எழுதி இட்டா இட்டா உடனே என்ன பண்ணாங்கன்னா, சென்னையில் யாராவது ஒருத்தர் எங்கள் வெளியில் யாராவது பேசியிருந்தாங்கன்னா, ஒரு நடிகர்லாம் கூட, நடிகர்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்ல, இல்லை ஏதாவது கால் சீட்டு பேசி பேசுவாங்கல்ல, அப்போது யாரோ ஒருத்தர் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் வி சேகர் சார்கிட்ட கேட்கணும், இந்த அடுத்த கால் ஷீட்டில் ஒரு நாலு நாள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். எங்க அவர் ஃபோன் பண்ணால் ஃபோன் ஆஃபீஸில் எடுக்க மாட்டேது, அங்கே எடுக்க மாட்டேது. அவர் தான் வந்து பழனிலே போய் வந்து வசனம் எழுதுறாருல, நீங்கள் போய் பழனி அவர் முருகன்கிட்ட ஐக்கியமாயிட்டாருங்க, அதனால் நீங்கள் வந்து பழனிக்கு தகவல் கொடுத்து அங்கேருந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நான் ஷூட்டிங்க்கு நான் திருப்பி வந்துட்டுன்னு வச்சிங்களேன், என்ன சார் முருகர்கிட்ட கதை வசனம்லாம் எழுதி வாங்கின்னு வந்துட்டீங்களா, முருகர் உங்க கூட டிஸ்கஷனில் இருந்தாங்களான்னு கிண்டல் அடிப்பாங்க. ஏன்னாக்கா நான் அங்கே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, எங்க முருகர் வந்து என்னுடைய என்னுடைய விருப்ப தெய்வம், அங்கே போனால் ஒரு அமைதியாக இருக்குது, அவ்வளோதான வழிய. அது வந்து மற்றபடி நான் முருகரை வந்து எப்படி நினைக்கிறேன்னா, என்னுடைய முன்னோடி சீனியர், அவரும் ஒரு மனுஷன்தான், மனுஷனாக இருந்து பெரிய ஆளானவர் தான். அதனால் அவர் வரலாறுலாம் நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோதான வழி. எனக்கு ஒரு இங்கேயே சினிமா சினிமான்னு சிட்டியில் ஷூட்டிங் செட்டுன்னு போகிறதுக்கு அது ஒரு அமைதியாக இருக்குது, அதான் போவேன்னு. எல்லாருக்கும் என்ன பண்ணுவோன்னா, ஷூட்டிங் வரும்போது இது அந்த அந்த இது கொடுக்குறாங்களே பழனி பஞ்சாமிர்தம் விபூதி எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பேன். சார் நீங்கள் சம்பளத்தை கொடுங்க, அட்வான்ஸை கொடுங்க, கொஞ்சம் சேர்த்து வெறும் விபூதி போட்டலாம் அதெல்லாம் கொடுக்கணும், அதுவும் வரும் இதுவும் வரும் வாங்கிக்கிங்கன்னு எல்லாருக்கும் கொடுப்பேன். அப்புறம் எல்லாருமே எங்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, பழனிக்கு போயிட்டு சார் வந்துட்டாரா, இன்னும் என்கிட்ட வந்து இது பஞ்சாமிர்தம் வந்து வரவே இல்லை, இன்னும் விபூதி ப வரவே இல்லைன்னுவாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து ஆனால் ஒரே நேரத்தில் பொதுமுடைவா கூட்டங்களுக்கும் போய்கிட்டு, ஒரே நேரத்தில் பெரியாருடைய திராவிட இயக்க கூட்டங்களுக்கும் போய்கிட்டு, ஒரே நேரத்தில் முருகன் கோயிலுக்கும் போய்கிட்டு, இது அது இது மூணுக்கும் எனக்கு வித்தியாசமே கிடையாது.
அந்த எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்துன்னா முருகன் செஞ்சது தான் வாழ்க்கையில் வந்து அது புராணமாக ஆக்கி அதில் நிறைய கதைகள்லாம் விட்டாங்க. அந்த புராணம் அந்த புராணம்னு சொல்லி ஏதோ ஒரு உள்ள உண்மையிலேயே உண்மையான உண்மை முருகன் வரலாறு வந்து ஒரு போராட போராட்டமான வரலாறு. நீங்கள் பாருங்கள், முருகர் கோயிச்சுட்டு பழனிக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் மறுபடியும் அந்த கோபம் தணிஞ்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசனாகிறாரு. உலகம் பூரா போய் சுற்றி வராரு. அதனால தான் அவருக்கு வந்து உலகம் பூரா பேர் இருக்குது முருகனுக்கு. ஆப்கானிஸ்தானுடைய தலைநகர் கந்தகார். அதுக்கு எதுக்கு கந்தன் கந்தன்கார் கந்தகார்னு பேர் வரணும்? கந்தனுடைய நகரம் அது, கந்தன் பேரில் நகரம். அதே மாதிரி வந்து அலெக்சாண்டருக்கு வந்து சிக்கந்தர்சான் பேர். ஏன் சிக்கந்தர்னு பேர் வைக்கணும் அவங்க? சிக்கந்தர். அலெக்சாண்டரே ஒரு பெரிய மாவீரன், அவனுக்கு போய் சிக்கந்தர்னு ஏன் வைக்கிறாங்க? முருகனை மாதிரி நீ வரணும்டான்னு சொல்லி வைக்கிறான். அப்போ முருகன் உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிருக்கிறார். அந்த வரலாறுலாம் நம்ம வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அவர் வந்து சாதாரண ஆள் இல்லை. முதல் உலக லெவலில் வந்து ஃபேமஸாக ஆன ஒரு மன்னன் யாருன்னா முருகன் தான். அதனால தான் அவருக்கு பேர் வந்து லோகநாயகன், உலகநாயகன். நம்ம கமல் சாருக்கு வந்து இந்த வரலாறுலாம் நல்லா படிப்பார் அவர். நான் கமல் சார் ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுவேன். அவர் முதல் போட்ட வேஷம் வந்து முருகன் வேஷம். சின்ன வயசில் முருகன் மாதிரி சின்ன குழந்தையில போட்டார் அவர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த உலகநாயகன் அப்படின்ற அந்த அவர் வந்து தலை அந்த ஒரு அடைமொழியை அவருக்கு பாரா அது பட்டமே அவருக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அந்த சூழல் உண்டு. அந்த வரலாறுலாம் நம்ம வெளியில் கொண்டு வரணும்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.